maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பேருந்து விபத்தில் சிக்கிய ஒருவர் பலி, ஐம்பத்தி ஏழு பேர் காயம். வெளிநாட்டில் சிக்கிய ஆறு இலங்கையர்கள் அச்சத்தில் சிஐடிக்கு விரைந்த இலங்கையின் முன்னாள் அமைச்சர். தெகிவலையில் இடம்பெற்ற கொலை, போலீசாரிடம் சிக்கிய சந்தேக நபர். வவுனியாவில் வர்த்தக நிலையம் ஒன்றில் திடீர் தீ பரவல். ஐரோப்பிய நாடுகளில் தலைமறைவாகியுள்ள பதினெட்டு குற்றவாளிகளுக்கு வலை வீச்சு. முல்லைத்தீவில் மக்களின் காணியை கோரிய விமானப்படை, ரவிகரன் எம்பி கடும் எதிர்ப்பு. தேரருடன் இணைந்து கடத்தலில் ஈடுபட்டுள்ள தேசபந்து நீதிமன்றத்தில் அம்பலம். அதிகரிக்கப்படவுள்ள மின் கட்டணம் வெளியான அறிவிப்பு. முன்னாள் பார்லி சபாநாயகர் சுட்டுக் கொலை தொடர்வென விரிவான செய்திகள். பொத்துவில் பகுதியில் பேருந்தொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் ஐம்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கெப்பட்டிப்பொலவிலிருந்து ஆறுகம்பைக்கு சுற்றுலா சென்ற பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொத்துவில் கோமாரி பகுதியிலுள்ள பாலம் அருகே பேருந்து சாலையை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இறந்தவர் வெளிமடை பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி நாலு வயதுடையவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் இந்த விபத்தில் பேருந்தும் பலத்த சேதமடைந்துள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில வெளியிட்டதாக கூறப்படும் உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் செய்திகளாக பரப்பப்படுவது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் பிரச்சார செயலாளர் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்த பதிவுகள் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவின் பெயரில் உண்மைக்கு புறம்பாக வடிவமைக்கப்பட்டு பிரபல சிங்கள ஊடகத்தில் சின்னத்தில் இந்த செய்திகள் வெளியிடப்பட்டு பரவலாக பரப்பப்பட்டுள்ளது. இந்த செய்திகள் முன்னாள் அமைச்சரின் சுயமரியாதைக்கு தீங்கை ஏற்படுத்துவதுடன் அவரின் இறமைக்கு பங்கம் ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளுமாறும் முறைப்பாட்டில் அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறான திட்டமிட்ட செயற்பாடுகள் மக்கள் மத்தியில் அவர் தொடர்பில் நம்பிக்கை இனங்களை ஏற்படுத்தலாம். இதற்கு முன் இயங்கும் குழு தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள கோருகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு தெஹிவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்டு கடற்கரை பகுதியில் கழுத்து நெரித்தொருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தெஹிவளை போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் கடந்த மே மாதம் பத்தாம் தேதி இடம்பெற்றுள்ளது. தெஹிவளை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பெயரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் தெஹிவளை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். தெஹிவளை பகுதியைச் சேர்ந்து முப்பத்தி எட்டு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெஹிவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள கடை தொகுதியொன்றில் திடீரென தீ விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்தானது நேற்று மதியம் ஏற்பட்ட நிலையில் விரைந்து செயற்பட்ட வவுனியா மாநகர சபை தீயணைப்பு படை தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தது. வவுனியா முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள விவசாய உபகரணங்கள் விற்பனை செய்யும் கடையின் மேல் மாடியில் இருந்த அதன் களஞ்சிய சாலையில் திடீரென தீப்பற்ற ஆரம்பித்தது. இதனையடுத்து கடை உரிமையாளரால் வவுனியா போலீசார் மற்றும் வவுனியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவு என்பவற்றுக்கு அறிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த தீயணைப்பு பிரிவினரும் வவுனியா போலீசாரும் இணைந்து பல மணி நேர போராட்டத்தின் பின்னர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் ஒரு தொகுதி விவசாய உபகரணங்கள் தீயிலிருந்து நாசமாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். துபாய் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளில் தலைமறைவாகி இலங்கையில் பல்வேறு குற்றங்களை மேற்கொண்டு வரும் பதினெட்டு பாதாள உலக நபர்கள் அந்த நாடுகளில் கைது செய்து மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த பதினெட்டு நபர்கள் மற்றும் அவர்கள் இருக்கும் இடம் குறித்த தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர்கள் தற்போது கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் குற்ற புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கும் எழுபத்தைந்து இளைஞர்களுக்கு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களில் நான்கு பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு அந்நாட்டு காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படையினரின் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு அந்த நாடுகளில் அவர்களுக்கு எதிராக வழக்குகள் தொடரப்படுவதால் சிலர் அந்த நாடுகளில் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகள் முடிந்ததும் அவர்கள் நாட்டிற்கு அழைத்து வரப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் தற்போது கண்காணிக்கப்பட்டு வரும் இந்த பதினெட்டு பேரையும் கைது செய்து இந்த நாட்டிற்கு அழைத்து வர சர்வதேச காவல்துறையின் உதவியுடன் ராஜதந்திர மட்டத்தில் விசாரணைகள் மற்றும் கலந்துரையாடல்கள் நடந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொலைகள், துப்பாக்கிச்சூடு, கப்பம் கோருதல் மற்றும் பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இந்த நாட்டை விட்டு வெளியேறிய சிலர் தங்கள் மனைவிகளையும் குழந்தைகளையும் அந்த நாடுகளுக்கு அழைத்து வந்து அங்கிருந்து இந்த நாட்டில் பல்வேறு குற்றங்களில் ஈடுபடுகின்றனர். இருப்பினும் இந்தோனேஷியா காவல்துறையுடன் இணைந்து உள்நாட்டு காவல்துறையினர் மேற்கொண்ட ரகசிய நடவடிக்கையால் பல சக்தி வாய்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தற்போது அச்சமடைந்துள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
முல்லைத்தீவு கேப்பாப்பிலவில் அமைந்துள்ள சைவ தசம் ஐந்து ஹெக்டேயர் மக்களின் பூர்வீக விவசாய காணிகளை தமது தேவைக்கென கேப்பாப்புலவு விமான படையினர் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதியை கோரியிருந்தனர். இந்த நிலையில் கேப்பாப்பிலவில் ஏற்கனவே படையினரால் மக்களின் காணிகள் பல அபகரிக்கப்பட்டுள்ளமையை சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் விமானப்படையினரின் இக்கோரிக்கைகளுக்கு தமது கடுமையான எதிர்ப்பினையும் வெளியிட்டிருந்தார். இதுகுறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கருத்து தெரிவிக்கையில், படையினரால் ஏற்கனவே ஆக்கிரமித்திருந்த குறித்த காணி விடுவிப்பு செய்யப்பட்ட நிலையில் அந்த காணியில் மக்கள் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காணியினை விமானப்படை தமக்கு தருமாறு மீண்டும் கோருவது பொருத்தமற்ற செயற்பாடாகும். அத்தோடு இன்னும் நூற்றி தொன்னூறு ஏக்கர் அளவில் மக்களுக்குரிய காணிகள் கெப்பாப்பிலவில் விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது. இந்த நிலையில் தமது காணிகளை விடுவிக்க வேண்டும் என கெப்பாப்புலவு மக்கள் தொடர்ந்து போராடியும் கோரிக்கைகளை முன்வைத்தும் வருகின்றனர். இவ்வாறு இருக்க மீண்டும் விமானப்படையினர் விடுவிக்கப்பட்ட மக்களின் காணியினை கோருவது வேடிக்கையாக உள்ளது. யுத்தம் மௌனிக்கப்பட்டு ஒன்றரை தசாப்த காலத்திற்கு மேலாகியுள்ள நிலையில் மக்களின் காணிகளை அபகரித்து எங்கிருந்து கொண்டு விமானப்படையினர் யாருடன் யுத்தம் செய்ய போகிறார்கள்? எனவே கெப்பாப்புலவு மக்களின் விவசாய காணிகளை விமானப்படைக்கு வழங்குவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என இதன்போது தனது கடுமையான எதிர்ப்பினை அவர் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் துரைராசா ரவிகரனின் கடுமையான எதிர்ப்பினை அடுத்து விமானப்படையினருக்கு காணி வழங்குவதில்லை என இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இடம்பெற்ற முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அபே ஜனபல கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரின் பதவியை வலுக்கட்டாயமாக பெறுவதற்காக அத்துரலிய ரத்ன தேரர் மற்றும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஆகியோர் அவரை கடத்திச் சென்று கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் வெதினிகம விமலதிஸ்ஸ தேரர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த வாக்குமூலத்தில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அபே ஜனபல கட்சிக்கு வழங்கப்பட்டு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெறுவதற்காக கட்சியின் பொதுச் செயலாளர் அத்துரலிய விமலதிஸ்ஸ தேரரை கடத்திச் சென்ற குற்றச்சாட்டில் அத்துரலிய ரத்ன தேரர் நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டார். இருப்பினும் நீதிமன்றத்தை புறக்கணித்த காரணத்தினால் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி கங்கொடவில நீதவான் நீதிமன்றத்தால் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பின்னரும் தலைமறைவான ரத்ன தேரர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கங்கொடவில நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அதன் பின்னர் பன்னிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் தன்னை கடத்திய குழு அத்துரலிய ரத்ன தேரர் மற்றும் தேசபந்து தென்னகோன் ஆகியோரின் உத்தரவின் பெயரில் செயல்பட்டதாகவும் பல வெற்றித்தாள்களில் அவர்களின் கையொப்பங்களை பெற்றதாகவும் வேதினிகம விமலதிஸ்ஸ தேரர் குறிப்பிட்டுள்ளார்.
இதன்படி குறித்த விவகாரம் தொடர்பில் விசாரணை பிரிவு அதிகாரிகள் விரிவான விசாரணையை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு நீதிமன்றத்திற்கு அளிக்கப்பட்ட அறிக்கைகளின் அடிப்படையில் அத்துரலிய ரத்ன தேரருக்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. மின் கட்டணம் அதிகரிக்கப்படும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக மின்சார பயனர் சங்கத்தின் தேசிய செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்துள்ளார். மின்சார திருத்தச் சட்டம் ஒப்பந்தக்காரர்களுக்கு எளிதான முறையில் திருத்தப்பட்டுள்ளமையினால் மின் கட்டணத்தை அதிகரிக்கும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இப்போது மின்சார வாரியம் நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த நான்கு நிறுவனங்களில் சேர விரும்பாத ஊழியர்கள் வெளியேறுவதற்கான ஒரு அழைப்பு வகுக்கப்பட்டுள்ளது. இது முடிந்ததும் வெளியேறும் ஒவ்வொரு ஊழியருக்கும் சிஇபி ஐந்து மில்லியன் ரூபாய் வரை ஊழியர்களுக்கு இழப்பீடு வழங்கும். சுமார் ஐந்தாயிரம் ஊழியர்கள் வெளியேறினால் அவர்கள் ஐந்து மில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும். அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாவாகும். இந்த அளவு தொகையை ஈடு செய்வதற்கு எதிர்காலத்தில் நுகர்வோரிடமிருந்து மின் கட்டணங்கள் மூலம் இதனை அளவிட திட்டங்கள் இருக்கலாம். எனவே பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்களுக்கு ஈடு செய்ய மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்படாது என்ற உத்தரவாதத்தை அரசாங்கத்திடம் நாங்கள் கோருகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி ரஷ்யா தாக்குதல் நடாத்தியுள்ளது. உக்ரைனின் முன்னாள் பார்லிமெண்ட் சபாநாயகர் ஆண்ட்ரி பருபி சுட்டுக் கொல்லப்பட்டார். ரஷ்யா உக்ரைன் இடையான போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சி எடுத்துள்ளார். ஆனால் ரஷ்யா அதிபர் புடின் உக்ரைன் மீதான தாக்குதலை இன்னும் நிறுத்தவில்லை. உக்ரைன் மீது ரஷ்யா தீவிர தாக்குதலை நடாத்தி வருகின்றது. உக்ரைனில் உள்ள கட்டிடங்கள் மற்றும் ட்ரோன் தயாரிப்பு நிலையங்கள் மீது ரஷ்யா தாக்குதல் நடாத்தியுள்ளது. உக்ரைனில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் நாற்பத்தைந்து ஏவுகணைகளை ஏவி ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. தெற்கு உக்ரைனில் ரஷ்யா நடத்திய தாக்குதல்களில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் மேலும் இருபத்தி எட்டு பேர் காயமடைந்தனர். முன்னாள் பார்லிமெண்ட் சபாநாயகர் ஆண்ட்ரி பர்பி இலிலிவ் உயிரிழந்தார். இவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அவரது குடும்பத்தினருக்கு அதிபர் ஜெலன்ஸ்கி இரங்கல் தெரிவித்துள்ளார். கொலையாளியை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.